குனிந்த தலை நிமிராத ஒரு இளைஞர்கள் என்று சொன்னால் அது நம்ம சமுதாயத்துல இன்றைக்கு வாழக்கூடிய இளைஞர்கள் தான். ஒரு காலத்தில் குனிந்த தலை நிமிராத இளைஞர்கள் என்ன அர்த்தம்? இவர் யாரும் ஏறெடுத்து பார்க்க மாட்டாரு, எந்த பொம்பளை பிள்ளைகளையும் வம்புக்கு போக மாட்டாரு, எந்த பிள்ளையும் பார்க்க மாட்டார் என்று பொருள். இன்னைக்கு குனிந்த தலை நிமிர மாட்டான் என்றால் என்ன பொருள்? செல்போன்ல மூழ்கி கிடக்கிறான் அர்த்தம். காலையில் எழுந்ததிலிருந்து பல்லை விளக்கு பல்லை தேய்ப்பதற்கு முன்னால் செல்லைத்தான் தேய்த்துக் கொண்டிருக்கிறான். காலையில் எழுந்ததிலிருந்து இரவு தூங்குகிற வரைக்கும் தூக்கத்துல போர்வைக்குள்ள செல்போன். பெத்தவங்களும் வாங்கி கொடுத்துறாங்க. செல்போன் எதை பார்க்கிறான்? மார்க்க ஆய்வை, மார்க்கத்தின்படி ஆய்வு செய்கிறானா? திருக்குர்ஆனை வாசிக்கிறானா? நபிமொழியை படிக்கிறானா? பிறருக்கு இஸ்லாத்தை எத்தி வைக்கிறானா? வீணான காரியங்கள் இசையிலே இந்த சமுதாயத்தின் இளைஞர்கள் மயங்கி கிடக்கிறார்கள். இசை கருவி என்கிறோமே, அதையே மார்க்கம் ஷைத்தானின் கருவி என்கிறது. அல்லாஹ்வின் தூதர் காலத்துல அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல சில சிறுமிகள் பாட்டு படித்துக் கொண்டு வருகிறார்கள். கையில் இருக்கக்கூடிய சில பொருட்களை தட்டி கொண்டே வருகிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரின் இல்லத்திலேயே ஷைத்தானின் கருவிகளா என்று அந்த சிறுமிகளை எச்சரித்து அனுப்பி வைத்தார்கள். பாட்டு கேட்கக்கூடிய அந்த கருவிகளை ஷைத்தானின் கருவி என்று மார்க்கம் சொல்லுகிறது என்று சொன்னால், இப்ப இன்றைய இளைஞர்கள் எப்படி இருக்கிறார்கள்?